ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இப்போ ட்ரெயினில் தான் இருக்கோம். சரியா, அப்படியே நம்ம சாப்பாடு வீடியோ பார்த்துடலாமா? எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் தண்ணி எடுக்கவும் மறந்துட்டேன், தண்ணி பாட்டில் வாங்கவும் மறந்துட்டேன். என்ன பண்ணலாம்? இனி இப்போ யார்கிட்டயாவது கேட்பேன் பார்த்துக்கிடுங்க. சரியா, என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், புரோட்டா தான் வாங்கியிருக்கு. அப்படியே வச்சாச்சு. பச்சை உள்ளி, அப்புறம் வந்து அந்த சிக்கன் பொரிச்சதில் உள்ளது இருக்கும் பார்த்தீங்களா, அரைப்பு. ஊரெல்லாம் சாமியாக பிச்சு போட்டாச்சு. போட்டா பிச்சு போட்டாச்சா? அப்படியே சால்னா ஊற்றிடலாமா? ஊரெல்லாம் சாமியா. ம் ம் பிச்சு போட்டாச்சு பாருங்க. ம் அப்படியே கொஞ்சம் பச்சை உள்ளி, அப்படியே கொஞ்சம் ஆம்லேட். ஓகேவா? ம் சேர்த்து எடுத்தாச்சா? ம் ம் தண்ணி இருக்கா? பதிலே சொல்லலை. சரி, நான் அப்படியே வாங்கிடுவேன். ஓகே. ம் முதல்ல எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணல, ஏதாவது ஒன்று நான் மறந்துடுறேன். ம் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.